உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி பெண்கள் இவர்களுக்கு 6லிருந்து 60 வரை என ஒரு டைட்டில் கொடுத்து பிறப்பு முதல் இறப்பு வரை இவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இது மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த பதிவு ஒரு பொக்கிஷமாக அமையும். இந்த பதிவை கடைசி வரை பார்த்துவிட்டு இது பொக்கிஷமா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். அதே மாதிரி வியாபாரத்தில் பேச்சு திறமையில இவங்களை மிஞ்சவே முடியாது. ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் 10 ரூபாய்க்கு பொருள் கிடைக்குது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள கூட அவங்களுக்கு மைண்டுக்கு ஆமாங்க ஆமாங்க இருக்கலாங்க, ஆனால் அதுக்குண்டான இது இருக்குங்க, இது நல்லதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சிரிக்க வச்சு அவங்க மைண்டவே மாற்றி சிரிக்க வச்சு அவங்க டென்ஷனில் வந்தால் கூட அவங்க வேறு பக்கம் ஏமாந்து இவங்க அந்த டென்ஷன் கொண்டு இவங்கள்ட்ட காமிச்சா கூட இவங்க அந்த டென்ஷனை பொருட்படுத்திக்காம அவங்க வாங்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு அவங்கக்கிட்ட வியாபாரம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு அவ்வளோ அனுசரணையாக சிரித்து பேசி தன்னுடைய பொருளை விற்று கொடுப்பாங்க. தன்னுடைய சொந்த கடையாக இருந்தாலும் சரி, தான் வேலை செய்த ஓனருக்கும் சரி. இந்த மிதுனராசி பெண்களை யாரெல்லாம் வேலைக்கு சேர்த்திருக்கார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள், பூர்வ புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியை கட்டின கணவர்கள் தான் பூர்வ புண்ணியம் என்று சொல்லுவோம். ஆனால் இங்கே மிதுன ராசியை வேலைக்கு சேர்த்தவர்கள் கூட பூர்வ புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்லலாம். அப்போ கட்டினவர்கள் எப்படி இருக்கணும்? மிதுனத்தை கட்டிக்கிறதுக்கு அவங்க பல பாக்கியம் செய்திருக்கணும். ஒரு வெள்ளக்காரி காசு தீர்ந்தா வெறுத்து ஓடி போவா, இவ வெள்ளரிக்கா வித்து கூட வீடு காத்து வருவா. இந்த மாதிரி அந்த கணவர்களுக்கு இவர்கள் வெள்ளரிக்காய் பிஞ்சு வித்தாவது அவர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்வார்கள் இந்த மிதுனராசி பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களை கட்டிக்கொள்ள பூர்வ புண்ணியம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? ஏன் இவ்வளோ அற்புதமான பெண்களை திருமணம் செய்தும் கூட டிவோர்ஸ் நடக்குது தெரியுமா? எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, எவ்வளோ அதிர்ஷ்டத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உயிருக்கு உயிராக காதலிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு நொடி பொழுதில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, இந்த திருமண நாட்களை குறிக்கும் பொழுது பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை பொதுவான நாட்களை குறிக்கக்கூடாது. இந்த ஆணுடைய கிரக நிலைக்கும் இந்த பெண்ணுடைய கிரக நிலைக்கும் 2 நாளைக்கும் பொதுவான நாட்களை குறித்து கொடுக்கணும். இப்பத்த நடைமுறையில் எந்த ஜோடர்களும் அப்படி குறித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் இவங்க போய் கேட்குறவங்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நல்ல நாளை தேர்வு செய்தார்கள் என்றால் இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பாருங்கள், இந்த 5 நாளைக்கு முன்னாடி ஒரு பாருங்கள், அவங்களுக்கு ஒரு காசை ஆசையை காமிச்சு அவங்கள டைவர்ட் பண்ணுறாங்க. அப்படி டைவர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்? கிரக நிலைகள் மாறும். எல்லா நாளும் ஒரே பொழுது இருக்காது. எல்லா நாளும் நல்ல நாள் அல்ல, எல்லா மனிதர்களும் நல்லவர்களும் அல்ல, எல்லா நேரமும் நல்ல நேரமும் அல்ல.
நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் இருக்கிறது. நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று இருக்கிறார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் இல்லைன்னா ஸ்டேஷன் கிடையாது, ஜட்ஜு கிடையாது, அரசியலே கிடையாது. இரவுக்கு பின்னால் பகலும், பகலுக்கு பின்னால் இரவும் இருந்தால்தான் தூக்கத்துக்கு ஒரு நேரமும் அயராத உழைக்கிறதுக்கு ஒரு நேரமும் இருக்கும். அந்த மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது நிச்சயமாக பார்க்கணும். அதே போல் நல்ல நாள் கெட்ட நாள் என்பது நிச்சயமாக பார்க்கணும். இந்த இருவருக்கும் சமமான நாட்களை தேர்வு செய்து கொடுக்கிறது இயற்கை ஜோதிடம். ஏனென்றால் வாழ்க்கை ஆயிரங்காலத்து பயிர், ஆடம்பரமான விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்றோம். வாழ்க்கையை அழகாக அமைத்துக் கொள்வதற்கு ஏன் செலவு பண்ணக்கூடாது? ஒரு ஐஸ்கிரீம் கடையில் பாருங்க, 1000 ரூபா செலவு பண்ணுவாங்க. ஒரு பாஸ்போர்ட் கடையில் பாருங்க, 5000 ரூபா செலவு பண்ணுவாங்க. இந்த பொருத்தம் பார்க்க போகும்போது 4 பேப்பர் 5 பேப்பர் எடுத்துகிட்டு போய் ஒரு பேப்பருக்கு 100 ரூபா என்று, ஒரு ஜாதகத்துக்கு 100 ரூபா என்று 4 ஜாதகத்தை பார்ப்பாங்க, 4 பொருத்தத்தை பார்ப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பொருத்தத்தை பார்த்து சொல்வதற்கு நல்ல ஜோதிடர்களுக்கு 3 மணி நேரம் ஆகணும், கணிக்கணும். சர்வசாதாரணம் 100 ரூபாய் கொடுத்து ஒரு பொருத்தத்தை பாரு என்று அவர் என்ன செய்வார்? ரச்சி பொருத்தம், தன பொருத்தம், தின பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், இந்த 10 பொருத்தத்தை பார்த்துட்டு 7 பொருத்தம் ஓகே என்று சொல்லி அனுப்பிடுவார். ஏன்னா அவர் தொழில் நடக்கணும்ல. இனி இந்த தவறு செய்யக்கூடாது. ஏன் இந்த கருத்தை பெண்களிடத்தில் எடுத்து சொல்கிறோம் என்றால், எப்பொழுதுமே அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி, பெண்கள் தான் தன்னுடைய குடும்ப பொறுப்பை உணர்ந்து வாழக்கூடியவர்கள். ஆண்கள் வீடியோவில் சொன்னோம் என்றால் அது கண்டிப்பாக ஓட மாட்டேங்குது. ஏன்னா அவங்க ஒரு கவலை வந்தால் சரக்கு அடிச்சுட்டு கவுந்து விழுந்துருவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி அல்ல. அந்த சரக்கு அடித்து விழுந்தவனையும் சரி செய்து வாழக்கூடிய பெண்மணியாக திகழ்கிறார்கள். பெண்கள் எப்பொழுதும் சக்தியாக இருக்கிறார்கள். ஒரு பெண்ணை எவ்வளோ பெற்றெடுத்து ஆசை ஆசையாக வளர்த்தி, கிளியை வளர்த்தி பூனை கையில் கொடுத்துட்டேன் என்று சொல்கிறார்களா? அது கிளி யார் பூனை யார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் உங்களுடைய திருமண நாட்கள் சரியில்லை என்றால் உயிருக்கு உயிராக காதலித்தவர்கள் கூட அந்த நாட்களின் வேல்யூவாக, கிரக நிலையின் வேல்யூவாக மனக்கசப்பு ஏற்பட்டுவிடும். அதனால தான் நிறைய பேர் உயிருக்கு உயிராக காதலிச்சா கூட திருமணத்துக்கு பிறகு இன்னொருவரை காதலிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ இவங்க மேலே வெறுப்புகள் ஏற்படும். இதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பதிவு இவ்வளோ லெங்க்த்தாக போய்கொண்டிருக்கு. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தாக போகத்தான் செய்யும். ஆனால் நம்ம லெங்க்த்தான வாழ்க்கைக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த வீடியோ ஒரு அரை மணி நேரம் உடனே எடுத்துக்கலாம். நம்ம ஆயுசு வாழ்கிறதுக்கு இந்த வீடியோ பொறுமையாக பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா என்று சிந்தித்து இதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்களோ ஷேர் பண்ண மாட்டீங்களோ அது உங்களுடைய இஷ்டம். ஏனென்றால் என்னுடைய பிறப்பு புனிதமாக என்னுடைய கடமையை இந்த பதிவு மூலமாக சொல்லுகிறேன்.
இதை ஷேர் பண்ணதும் ஷேர் பண்ணாததும் உங்களுடைய கடமை. அதிலும் மிதுன ராசி பெண்கள், இவர்களுக்கு ஒரு விஷயம் பிடித்து விட்டது என்றால் இவர்கள் ஷேர் செய்வதை விட நடந்து போயாவது அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிடுவாங்க. ஒரு விஷயம் இந்த தபால் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அது mithunam. ஒரு இடத்துல இருக்கிற விஷயத்தை இன்னொரு பக்கம் கொண்டு எடுத்து வைப்பது mithunam. அப்படிப்பட்ட மிதுன ராசியில் பிறந்தவர்கள் போக்குவரத்து அமைச்சராகவும் இரு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தாரர்களாகவும், அது அந்த காலத்தில் ஒற்றர்கள் என்று சொல்லுவார்கள். சொல்லி எதில் வேணாலும் இருக்கலாம். இரு நாட்டையும் இணைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இந்த மிதுனராசி பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களிடம் இந்த பதிவின் நோக்கத்தை எடுத்து உரைத்திருக்கோம். நிச்சயம் இது மக்களிடம் போய் சேரும். தன் வாழ்வில் எவ்வளவு சோதனை நடந்தாலும் மற்றவர்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் கொண்டவர்கள். இவர்கள் கண்களாலே கைது செய்வார்கள். ஒருவரை கண்களாலே மேலும் கீழும் பார்த்தார்கள் என்றால் அவர்கள் புரிந்து கொள்ளணும். அந்த அளவுக்கு இவர்கள் கண் ஜாடை இருக்கும். நடிப்பு திறனில் இவர்கள் மிகவும் சிறப்படைவார்கள். சீரியஸாக பேசுகிற மாதிரி இருக்கும், சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க, சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க, சீரியஸாக பேசுகிற மாதிரி இருக்கும். தன் துணைவருக்கு இவங்க சிரிச்சுட்டு பேசுகிறாங்களா சீரியஸாக பேசுகிறாங்களா என்று ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இருக்கட்டும் என்று அடிக்கடி சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்களை காதலிக்கக்கூடிய காதலனாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும் மிகவும் என்டர்டைன்மெண்ட் பயங்கரமாக இருக்கும். அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இவங்க ஜாலி பேர் வழியாக இருப்பாங்க. கண்களால் கதை பேசவும் தெரியும், கண்களால் கைதி பண்ணவும் தெரியும், கண்களாலவே அனைத்தையும் சாதிக்க தெரியும். அதீத புத்திசாலிகள், அறிவு ஊற்றே இவர்களிடம் சுரக்கும். பொதுவாக புருவ அழகி என்றால் மீனராசியை தான் சொல்லுவார்கள். ஆனால் அந்த மீனராசியையும் மிஞ்சுவார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுனத்தில் பிறந்தவர்கள் டெக்னிசம், டெக்னாலஜி அனைத்து விஷயத்திலும் தேர்வு செய்வார்கள். இவர்கள் குறைவாக படித்திருந்தாலும் கூட பொதுவாக 80% மிதுனராசி பெண்கள் நல்ல பட்டதாரி ஆவார்கள். ஒரு சில பெண்கள் மற்ற கிரக நிலையால் அவர்கள் படிக்க முடியாமல் போகலாம். ஆனாலும் மிகப்பெரிய படிப்பாளிக்கு ஈடாக இவர்கள் நடந்து கொள்வார்கள் எல்லா விஷயத்திலும். சிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையில் ஆட்டம் ஓட. சிவாஜி கணேசன் நடித்த அந்த படத்தில் அந்த பாட்டு எப்படி இருக்கும் என்றால் தனக்குள் அழுகை வரும். ஆனால் அவர் கமிட்டான அந்த மேடையில் அந்த குழந்தைகளுக்காக சிரிக்க வச்சு பாடணும். அந்த மாதிரி இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னுடைய சோகத்தை மற்றவங்களுக்கு காட்டாமல் மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய வல்லமை படைத்த பெண்கள் இந்த மிதுன ராசி பெண்கள். இந்த மிதுன ராசி பெண்கள் பிறப்பிடம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த மிதுனராசி பெண்கள் பிறப்பதற்காக இந்த பெற்றோர்கள் சமத்துவபுரம் கொண்ட, அதாவது 4 மதக்காரர்களும் 4 மொழிக்காரர்களும் கவர்மெண்ட் ஹவுசிங் யூனிட்டு அல்லது ஏழை எளியவர்கள் வாழக்கூடிய இடம், இந்த மாதிரி இடத்துல தான் அந்த 4 மொழிக்காரங்க இருப்பாங்க.
அப்படியே வசதியான தனி வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டை சுற்றி 4 மொழிக்காரர்கள் அல்லது 4 மதக்காரர்களும் கண்டிப்பாக இருப்பார்கள். அந்த மாதிரி 4 விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவர்கள் 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகவே பிரம்மன் படைத்த எத்தனையோ நம்ம ஸ்டேட்டஸில் பார்ப்போம். ஒரு சைடு ஆண் வேஷம் போட்டிருப்பாங்க, ஒரு சைடு பெண் வேஷம் போட்டு கையை குறுக்க வைத்து இந்த சைடு மறைச்சாங்கன்னா ஆண் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி சைடு மறைச்சாங்கன்னா பெண் மாதிரி இருக்கும். அந்த வேஷத்தை போடக்கூடியவர்களும் இந்த மிதுனராசி பெண்களே. ஆனால் இவர்களுக்கு தான் அது கனகச்சிதமாக ஒத்து வரும். அதே மாதிரி ஆண் சீரார்கள் என்றால் அந்த ஆண் வந்து மிதுனராசி ஆணாக இருப்பாங்க அல்லது மிதுன லக்ன ஆணாக இருப்பாங்க. ஒன்று மிதுனராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரே முகத்தில் 2 வேஷங்கள். குறுக்க வச்சு இப்படி மறைச்சாங்கன்னா ஆண் மாதிரி ஒரு சைடு காட்டுவாங்க, ஒரு கை இப்படி காட்டும்போது பெண் மாதிரி காட்டுவாங்க. கலை நயம் கொண்டவர்கள். இவர்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் மிக சிறந்த வியாபாரியாக வருவார்கள். இவர்களுக்கு பஞ்சலோகமும் கட்டுப்படும். இரும்பு, ஈயம், வெள்ளி, தங்கம், பித்தளை என்று எதை வேணாலும் இவங்க வியாபாரம் பண்ணலாம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலையும் இவர்கள் பண்ணலாம். என்ன ஒரு விஷயம் என்றால் சுய ஜாதகத்தை பொறுத்து அவரவர்கள் தொழில் வேலைக்கு போகலாமா வியாபாரம் பண்ணலாமா என்று தெரிந்து கொண்டு நீங்கள் விரும்பினால் நம்மிடம் வந்து சுய ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ஏனென்றால் எந்த ராசியில் பிறந்தாலும் வேலைக்கு போகணும் என்று ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக வேலைக்கு தான் போகணும். வியாபாரம் செய்யணும்னு விதி இருந்தால் வியாபாரம் தான் செய்யணும். வேலைக்கு போகிறவங்க வியாபாரம் செய்யாமல் இருந்தாங்கன்னா அந்த வரக்கூடிய லாபம் இவங்களுக்கு நஷ்டம். வேலைக்கு தான் போகணும்னு விதி இருந்ததுன்னா இவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா எந்த தொழில் எடுத்தாலும் முடங்கி முடங்கி போயிடுவாங்க. அந்த மிதுனத்தில் பிறந்தனால வியாபாரம் பண்ணணும்னு நோக்கத்தில் இருப்பாங்க. ஆனால் அம்சம் வேணும்ல பிறப்பில். ஒரு சிலருக்கு இப்படி ரேராக அமையும். அதனால தான் 80% 20% என்று நம்ம பிரிக்கிறோம். 80% பேர்கள் வியாபார வேந்தர்கள், 20% பேர் வேலையில் கெட்டிக்காரர்கள். கணக்கு பிள்ளை, ஆடிட்டர், மணியார், தாசில்தார், கலெக்டர் என்றெல்லாம் பதிப்பகம், பத்திரிகையாளர், ஆங்கர் என வாயால் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து தொழிலும், ஜோதிடம், வக்கீல், ஜட்ஜு, மேடை பேச்சு, கட்ட பஞ்சாயத்து, ஊர் பஞ்சாயத்து தலைவர் என வாயால் பேசக்கூடிய அனைத்து தொழிலும் இவர்கள் இருப்பார்கள். அதே போல அனைத்து விதமான வியாபாரத்திலும் இவர்களை பார்க்கலாம். அதே போல அனைத்து விதமான டெக்னாலஜி ஒர்க்கிலும் இவர்களை பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ யோகம் இருந்தும் ஒரு சிலருக்கு வந்து உயிர் மட்டும்தான் இருக்குது என்ற நிலை ஏற்படுகிறது என்றால் அந்த சாஃப்ட்வேர் வேற. முதல்ல அந்த விஷயத்தை எந்த ஜோதிடரும் சொல்லித் தர்றதில்லை. இயற்கை ஜோதிடம் இதுக்கெல்லாம் விதிவிலக்காக அவரவர் சுயஜாதகம் பார்த்து கொள்ளும்போது இதையெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து உரைக்கிறது. அதனால் உங்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. உங்களுடைய நிலைப்பாடை தெரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரி ஆகலாமா, நீங்கள் தொழில் தான் செய்ய வேண்டுமா, நீங்கள் வேலைக்கு தான் செல்ல வேண்டுமா என்றெல்லாம் நிர்ணயித்து கொண்டு அதை தொடர்ந்து வந்தால் வெற்றி மீது வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே நம்ம பையில. அது சிலர் கேட்கலாம், என்ன சார் வியாபாரம் பண்ணால் தானே அதிகமாக வரும், வேலைக்கு போனால் எப்படி வெற்றி மீது வெற்றி தான் நம்ம கையில் அப்படின்னு சொல்கிறது. சில அமைப்புகள் அப்படித்தான். சிலர் வேலைக்கு போனால் கூட அதில் வந்து நல்லபடியாக இருந்து ப்ரமோஷன் கிடைச்சி அந்த வியாபாரி சம்பாதிக்க முடியாத காசை கூட இந்த வேலை செய்கிறவங்க சம்பாதிச்சிருவாங்க. அதே போல் வியாபார வேந்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுடைய அதிர்ஷ்டம் எல்லாம் அந்த முதலாளிக்கே போய் சேர்ந்துடும். அவங்க குறுகிய சம்பளத்தை மட்டும் வாங்கி அதுக்கு மேலே அவங்களால வர முடியாது, அவங்க நினச்சது வாங்க முடியாது. ஒரு பிறப்பு என்றால் சாதாரண விஷயமே அல்ல. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு சக்தி இருக்கும். உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசுப்பிட வழிப்பாரு. அந்த சக்தியை உசுப்பணும். உசுப்பணும்னா போகிற போக்கில் நாயை சூ அப்படின்னு சொல்லிட்டு போகிறதில்ல. உசுப்புறது நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ செய்யணும். ஒரு கனவு கண்டால் அதை தினம் உயர்ந்தால் ஒரு நாளில் நிஜமாகும். கனவு என்பது படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு கனவு காண்பதில்லை. வாழ்வில் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஃபியூச்சரை நாம் கனவு காணணும். அந்த கனவுக்காக தினமும் ஏதாவது ஒரு ஃபாலோவிங்கில் இருக்கணும். அந்த என்ன ஃபாலோவிங் என்று இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்லிக் கொடுக்கும். பொதுவாகவே மீன் குட்டிக்கு நீச்சல் சொல்லித்தர தேவையில்லை என்பது போல மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள், அதீத புத்திசாலிகள். இதில் சிலர் பொதுவாக எல்லா ராசியிலும் 10% தீயவர்கள் இருப்பார்கள். நல்லவர்களும் உண்டு, நல்லவர்கள் போல் கள்ளவர்களும் உண்டு என்று திருவிழாவில் அலைன்ஸ் பண்ணுவாங்க காவலர்கள். அந்த மாதிரி அனைத்து ராசியிலும் கெட்டவங்க இருக்காங்க. அந்த மாதிரி 10% இந்த மிதுன ராசியில் கெட்டவர்கள் இருக்கார்கள். இவர்கள் எப்படின்னா செய்வார்கள் தெரியுமா? மிகப்பெரிய கள்ளர்களாக இருப்பார்கள். என்ன மாதிரி கள்ளர்கள் இருப்பார்கள் என்றால் டெக்னாலஜிய கள்ளர்களாக இருப்பார்கள். எப்பேற்பட்ட பூட்டையும் திறந்து விடுவார்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத அதீத சாதனை செய்வார்கள். மற்றவர்கள் வேஸ்ட் என்று போடக்கூடிய பொருளை அதை உருவாக்கி வைப்பார்கள். அந்த மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களா ஒரு விஷயத்தில் கட்டுப்பட்டால் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது மிதுனராசி பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் துரிதமாக இருப்பார்கள், எதிலும் கேர்ஃபுல்லாக இருப்பார்கள். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் தன்னுடைய சுய வாழ்வில் கஷ்டம் வர்றதுக்கும் இதுக்கும் அதுக்கும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. கஷ்டம் வருது அப்படி என்றால் அதுக்கு என்ன காரணம் என்று ஜோதிட முறையில் ஆராய்ச்சி செய்து அந்த கஷ்டத்தை நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அதை தெல்ல தெளிவாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். அறிவில் சிறந்தவர்கள். ஏய்யா உனக்கு அறிவு இருக்கு, எதை கூட செஞ்சுக்க மாட்டியா என்றெல்லாம் கேட்பாங்க. இன்னொன்று என்ன கேட்பாங்க, இவ்வளோ படிச்சிருக்கிற உனக்கு இது கூட தெரியாதா என்று கேட்பாங்க. இவ்வளோ படிச்சிருக்க ரைட்டு, ஆனால் செக்ஷன் வேறையா இருக்கே, காவல்துறைக்கு படித்தவங்க ஜட்ஜு வேலை செய்ய முடியாது, ஜட்ஜுக்கு படித்தவங்க டாக்டர் வேலை செய்ய முடியாது, டாக்டருக்கு படித்தவங்க வக்கீல் வேலை செய்ய முடியாது. அப்போ ஆக மொத்தம் எல்லாரும் படித்தவங்க தான். எதற்காக இதெல்லாம் பார்ட்டு பார்ட்டாக பிரித்து சொல்கிறோம் என்றால், அறிவு என்பது வேறு, அஞ்ஞானம், விஞ்ஞானம், மெய்ஞானம். அந்த அறிவையே மூன்றாக பிரிக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்ட்டு பார்ட்டாக பார்ட்டு பார்ட்டாக பிரிக்கும் போது தான் அதனுடைய சூட்சமங்களுக்கு புரியும். இவர்கள் கிளவர்கள் என்று சொல்லிவிடலாம் ஒரே சொல்லில். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மிதுனத்தில் பிறந்த ஆண்கள் இருக்கிறார்களே, தனக்கு ஏதோ ஒரு காரணத்தால் திருமணம் ஆகாமல் தள்ளி கொண்டு போனால் வேறொருவனுடைய பிறந்த தேதி எடுத்து தன்னுடைய ஜாதகம் என்று கொடுத்து, ஏன்னா இவர் அறிவாக இருக்கிறாராமா, அப்படி அறிவாக இருக்கிறதா நினச்சி உங்களுடைய ஜாதகத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு எதிரான ஜாதகம் வந்து அமைந்து விட்டால் என்ன செய்வீங்க? அப்போ பேருக்கு கல்யாணம் ஆனால் போதுமா, கன்னி கழிஞ்சா போதுமா? பேருக்கு 4 நாளைக்கு வாழ்ந்துட்டு இல்லை 4 வருஷம் வந்தால் போதுமா? ஆனால் இந்த மிதுனராசி பெண்கள் அப்படி அல்ல. நேருக்கு நேராய் வரட்டும், நெஞ்சில் துணிவிருந்தால் என் கேள்விக்கு பதிலை தரட்டும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் நான் இப்படித்தான், என்னை புரிஞ்சு வாழ்ந்து வரவங்க வரட்டும் என்று அவங்க ஜாதகத்தெல்லாம் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. உள்ளதை சொல்வார்கள். உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது, உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் முக்கபடம் தெரியாது. இந்த விஷயம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய சுய வாழ்வில் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இவங்க பொய் பேச மாட்டாங்களா என்ன? பொய் பேசுவாங்க. எப்படி பொய் பேசுவாங்க? தொழிலில் பொய் பேசுவாங்க. தொழிலில் எந்த மாதிரி பொய் பேசுவாங்க? இப்போ ஒரு பொருள் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஐயா நான் 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 200 ரூபா கொடுங்க என்று சொல்லுவாங்க. யாராவது 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் 200 ரூபாய்க்கு கொடுன்னா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போது அதீத திறமை கொண்டவர்கள், புத்திசாலிகள், அதே நேரத்தில் தரமான பொருளை சூஸ் பண்ணுவார்கள் இவர்கள். ஒரு பொருள் ஃபஸ்ட்டு ரகம், செகண்ட் ரகம், தேர்ட் ரகம் இருக்குது அப்படின்னா, ஒன்று ஃபஸ்ட்டு ரகத்தில் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க, செகண்ட் ரகத்தில் எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த தேர்ட் ரகத்தை எடுக்கவே மாட்டாங்க. இவங்க சூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த கடைக்காரர் வந்து இந்தாங்க இந்த தேர்ட் ரகத்தை எடுத்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்றுங்கன்னு சொல்லி சொன்னால் கூட அந்த தேர்ட் ரகத்தை இவங்க தொடவே மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் இது மட்டும் தான் எடுப்பாங்க. ஏன்னா தன்னை நம்பி வர்றவங்க வாடிக்கைக்காரங்க நம்மக்கிட்ட எப்பவுமே வரணுங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ், அவங்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும். ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஒரு 10 ரூபா சேர்த்து லாபம் வைக்கணும். கேரண்டி கொடுக்கக்கூடிய ஒரே ராசி, கேரண்டி கொடுக்கக்கூடிய ராசி மிதுன ராசி பெண்கள். இவர்கள் எதுக்கு எடுத்தாலும் கேரண்டி கொடுப்பாங்க, எதை விற்றாலும் சரி. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசி பெண்கள், இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் சொல்லணும். சக்தியின் பிறப்பிடம் ஒரு ராசி என்றால் இது புத்தியின் பிறப்பிடம். சக்தியும் புக்தியும் இரண்டும் சேர்ந்தால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், உன்னை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். லட்சிய பெண்மணியாக இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி பெண்களுக்கு இன்னும் உங்களை பற்றி எவ்வளவோ எடுத்து சொல்லலாம். பதிவு லெங்க்த்தாக போகுது, அடுத்த பதிவில் நிறையா சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட மிதுனராசி பெண்களுக்கு, இப்படிப்பட்ட மிதுனராசி பெண்களுக்கு இந்த 2024 நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கணும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும், தொட்டதெல்லாம் துலங்கணும், கெட்டதெல்லாம் விலகணும், மனம் போல் மாங்கல்யம் அமைய வேண்டும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.